Hello friends, welcome to V J S Works. இன்றைக்கி ரொம்ப சீக்கிரமாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பருப்பு ரசங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததும் அதே மாதிரி கண்டிப்பாக வீட்டில் செய்வீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பருப்பு வந்து துவரம் பருப்பு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன், ஒரு தக்காளி கூட சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துட்டேங்க. எடுத்து இந்த மாதிரி நல்லா மசிச்சு வச்சுக்கணும். மசிச்சு ஒரு பாத்திரத்தில் கொட்டிட்டு ஒரு டம்ளர் அளவு தண்ணி கூட சேர்த்துக்கிட்டேன். இப்போ புளிக்கரைசலை ஒரு ரெண்டு கரண்டி அளவு சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு கொஞ்சமாக வெல்லம், கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். உப்பு, கொஞ்சோண்டு வெல்லம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பருப்பு, தக்காளி சேர்த்து வேக வச்சது, அவ்வளோதான் இதில் இருக்குது. இப்போ பாருங்கள், இதில் ஜீரகம் ஒரு டீஸ்பூன், மிளகு அரை டீஸ்பூனு, வடகம் கொஞ்சம், வரமிளகா ஒரு நாலு, பெருங்காயம். நான் வந்து கட்டி பெருங்காயம், எல்ஜி கட்டி பெருங்காயம் எடுத்திருக்கேங்க. அது ஒரு துண்டு எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு ரெண்டு தட்டி வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு வாணலியில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டு முதல்ல வடகம், அப்புறமா பெருங்காயம் ரெண்டும் சேர்த்துட்டு அப்புறமா வரமிளகா சேர்த்து அந்த பெருங்காயம் நல்லா வாசனை வருங்க. அது வரைக்கும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். வடகம் வறுத்துட்டு அப்புறமா பூண்டு சேர்த்து கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது நல்லா வாசனை வரைய வரைக்கும் வறுத்துட்டு அப்புறமா வந்து கரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த பருப்பு. தூள் பெருங்காயத்தை விட கட்டி பெருங்காயம் நல்லா வாசனையும் கொடுக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. முடிஞ்ச வரைக்கும் ஒரு கட்டி பெருங்காயம் வாங்கி உடச்சி ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டா அப்பப்போ இந்த கூட்டு பண்ணுறப்போ இந்த ரசத்துக்கு கட்டி பெருங்காயம் தாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டும் கொடுக்கும், ஜீரண சக்தியும் அதிகமாகும். அதனால் கட்டி பெருங்காயமே அதிகமாக மோஸ்ட்லி நான் யூஸ் பண்ணுறேன். அது மாதிரி வாங்கி நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி பருப்பு ரசம் செஞ்சு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். விஜய் சக்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.